நவராத்திரி தினங்களில் கன்யா பூஜை மற்றும் சுவாசினி பூஜை செய்வதற்கு வழிமுறைகள் உள்ளதா?
சுவாசின் நர்ச்சன பிரீதாயை நமஹா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல அம்பாளுக்கு ஒரு நாமாவளி, ஒரு அர்ச்சனை. சுவாசினிகளை பூஜை செய்வதால் மிகவும் சந்தோஷம் அடைகிறாள் அம்பாள் காமாட்சி அப்படின்னு இந்த நாமா நம்மளுக்கு சொல்றது. எப்பேற்பட்ட சுமங்கலி சாபம் இருந்தாலும், ஸ்திரீ சாபம் இருந்தாலும், கன்யா சாபம் இருந்தாலும் சுவாசினி பூஜை கன்யா பூஜை பண்றதுனால அது விலகிறது. அதனாலதான் ஒவ்வொரு குடும்பத்திலையும் வருஷா வருஷம் சுமங்கலி பிரார்த்தனை பண்றது அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் ஏற்பட்டிருக்கு. விசேஷமாக இந்த நவராத்திரி புண்ணிய காலத்துல 9 நாட்களும் சுவாசினிகளையும் கன்னிகளையும் பூஜை பண்றது அம்பாளினுடைய முழுமையான அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரும். அதுல ஏகைகாம் பூஜையேத் கன்யாம் ஏகவிருத்தியா ததைவச்ச த்விகுணம் திரிகுணம் வாபி பிரத்யேகம் நவகந்துவா அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதாவது ஒரு வழிமுறையை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது. அதாவது ஒவ்வொரு நாட்களும் 9 சுவாசினிகள், 9 கன்னிகைகள், 10 வயசுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு கன்யகா குழந்தைகள் அப்படின்னு பேர். 10 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு கன்யா குழந்தைகள்னு பேரு. சுமங்கலி ஸ்திரீகள், கல்யாணம் ஆகி கணவன்மாரோட இருக்கக்கூடிய சுமங்கலி ஸ்திரீகள், இவர்களுக்கு சுமங்கலி சுவாசினிகள் அப்படின்னு பேரு. இப்படி ஒவ்வொரு நாளும் 9 நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் 9 சுவாசினிகள், அதாவது 9 சுவாசினி பெண்மணிகள், 9 கன்யகா குழந்தைகள், இவர்களை வரவழைத்து அவர்களுக்கு வஸ்திரம் கொடுத்து காலலம்பி போஜனம் செய்வித்து அவர்களுக்கு மஞ்சள், குங்குமம், சீப்பு, வளையல், போட்டுக்க ஆபரணங்கள், இதெல்லாம் சௌபாகிய திரவியங்கள் இதெல்லாம் கொடுத்து, தாம்பூலங்கள் கொடுத்து, பழங்கள் கொடுத்து, தட்சிணைகள் கொடுத்து, நமஸ்கரித்து பூஜித்து அப்படி பிரார்த்தனை செய்து கொள்வது உத்தம பட்சம். அப்படி பார்த்தா ஒவ்வொரு நாளும் 18 பேர், 9 சுமங்கலிகள், 9 கன்னிகைகள். இது முடியல அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கு விருத்தி பண்ணிட்டே போறது. அதாவது முதல் நாளைக்கு நவராத்திரியில முதல் நாளைக்கு ஒரு சுவாசினி ஒரு கன்யை, அப்படி அவர்களை பூஜை பண்றது. ரெண்டாவது நாளைக்கு 2 சுவாசினி 2 கன்யை, மூணாவது நாளைக்கு 3 சுவாசினி 3 கன்னிகா குழந்தை, இந்த மாதிரி பண்ணிட்டே போய் ஒன்பதாவது நாளைக்கு 9 சுவாசினி 9 கன்னிகைகள் அப்படி பண்ணிட்டு போறது ரெண்டாவது பட்சம், மத்தியம பட்சம். அவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு எல்லாம் உபச்சாரங்கள்லாம் பண்ணி போஜனம் பண்ணி வைக்கிறது. அடுத்தது அதுவும் முடியலை அப்படின்னா நித்தியம் ஒரு சுவாசினி ஒரு கன்யை, டெய்லி ஒரு சுவாசினி ஒரு கன்யை, இப்படி 9 நாட்களும் பண்றது. இது கடைசி பட்சம். இப்படி ஏதோ ஒரு பட்சத்தையாவது ஆசிரயிச்சு நாம் இந்த நவராத்திரியில சுவாசினி பூஜையும் கன்னிகா பூஜையும் பண்ணணும். எதுவுமே முடியலை அப்படின்னாலும் கடைசி பட்சம் ஏதோ ஒரு நாளைக்காவது சுவாசினியையும் கன்னிகையையும் கூப்பிட்டு அவர்களுக்கு போஜனம் செய்வித்து அவர்களுடைய அனுகிரகத்தை அடையணும் அப்படின்னு சாஸ்திரம். ராமராம்.